தயவு. செத்தார் எழுதல், செத்தார் எழுதல். இன்னே உலகில் இறந்தார் எழுதல் மிக அன்னே அதிசயமென்று ஆடுகின்றார். இன்னே திரு அம்பலத்தான் திருநோக்கம் பெற்றார்க்கு உரு அம்பலத்தே என்று உன். திருவருட்பா. வள்ளல் பெருமான் செத்தாரை எழுப்புதல், இறந்தாரை எழுப்புதல் என்றெல்லாம் பாடியுள்ளதின் உண்மை என்ன? மாயா உலகில் தேக நிலையில் இறந்தாலும் எழுப்பி பயன் இல்லை. உண்மை பிறப்பு, அதாவது உயிர்த்தெழுதல், அகநிலையில் ஆன்ம நிலையில் மறைந்து இறந்தாரை எழுப்புதலாகும். சிறநடு ஒளியை சார்ந்து நித்தியமாய் வாழ்வதே உண்மை பிறப்பு நிலையாகும். அகநிலையில் எழுந்தவர் திரிதோக சித்தி நிலையோடு வாழ்வர். சுவாமி சரணானந்தா.